இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், குறிப்பாக கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து டீலில் ஈடுபட்டவர்கள், ஊழலில் ஈடுபட்டவர்கள், தமிழினத்தை விட்டு பிழைத்தவர்கள், ரணில் பக்கம் ஒரு கால் சைட் பக்கம் ஒரு காலை வைத்து தெரிந்தவர்கள் அனைவருமே ஒதுங்கிக் கொள்ளுங்கள். இதுதான் தமிழ் மக்கள் சொல்லுகின்ற விடயமாக இருக்கின்றது. மாற்றம் ஒன்று வேண்டும், இதை விட்டால் வேறு சந்தர்ப்பம் இல்லை. இப்போது வருகின்ற மாற்றம் தான் இனி தமிழ் தேசியத்தை பாதுகாக்கப் போகின்றது. இல்லை என்று சொன்னால் தமிழ் தேசியம் அழிந்து போக போகின்றது. யாழ் தேர்தல் தொகுதியில் முதல் ஏழு ஆசனங்கள் இருந்தது, தற்பொழுது குறைக்கப்பட்டு ஆறு ஆசனங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதற்கு சனத்தொகை குறைவு பிரதான காரணமாக இருக்கின்றது. தற்பொழுது இருக்கின்ற தம்பதியினர் குழந்தை பெறுவதில் ஈடுபாடு இல்லை. அதை தவிர அங்கிருக்கின்ற இளைஞர்கள் உட்பட அனைவரும் வெளிநாடு போவதில் தீவிரமாக இருக்கின்றார்கள். இப்படியே தொடர்ந்து கொண்டு போனால் நாளை தமிழினம் என்ற ஒன்று இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இங்கிருக்கின்ற இளைஞர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்லை, அரசியல்வாதிகள் மீது சரியான நம்பிக்கை இல்லை, அவர்களது எதிர்காலம் தொடர்பான சிந்தனை தற்பொழுது இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு இல்லை. இவ்வாறு பல பிரச்சனைகளால் சிதை வளர்ந்து போகின்றது யாழ்ப்பாணம் உட்பட்ட வடக்கு கிழக்கு பகுதிகள். ஆகவே இதற்கு முடிவு கொண்டு வரவே வேண்டும். தற்பொழுது இந்த மாற்றம் கொண்டு வரப்படவில்லை என்றால் இனி எப்போதும் இல்லை. இனி தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டு தேசிய அரசியலுக்குள் நுழைய வேண்டியதை தவிர வேறு எந்த வழியுமே எம்மிடம் இல்லை. ஆகவேதான் சொல்லுகின்றோம், இதுதான் வடக்கு கிழக்குக்கு கிடைத்திருக்கின்ற இறுதி சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்திற்கு ஆதரவாக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அல்லது தமிழ் தேசியம் சார்ந்து செயற்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அனைவருமே ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். போதுமான அளவு பணத்தை கடந்த ஜனாதிபதி தேர்தலுடன் பெற்றுவிட்டீர்கள், இத்துடன் விலகிக் கொள்ளுங்கள். இல்லை, சிலர் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விலகுவதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இருவர் கூறியிருக்கின்றார்கள், நாங்கள் விலகுகின்றோம் என்று. ஆனால் அவர்களையும் விலக விடாமல் பலர் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சொல்கின்றோம், விலகுபவர்களை விலக விடுங்கள். இல்லை, நாங்கள் விலக மாட்டோம் என்று இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் யாராவது போட்டியிட்டால் நீங்கள் செய்த ஊழல்கள் வெளிப்படையாக வெளிப்படுத்தப்படும். கௌரவமான முறையில் வெளியே போக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அமைதியாக ஒதுங்கிக் கொள்ளுங்கள், புதியவர்களுக்கு வழிவிடுங்கள். நீங்கள் இருந்து இந்த பதவியை வைத்து விளையாடியது காணும். இனியாவது இனியாவது தமிழகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டி இருக்கின்றது. இதுதான் கடைசி சந்தர்ப்பம். இதுவும் போனால் இனி வேற எதுவுமே இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த நேரங்களில் இருக்கின்ற பாதிப்பை எதிர்கால சந்ததியினர் அறிய மாட்டார்கள். அவர்களது மனநிலை வேறு ஒரு கண்ணோட்டத்தில் வரும். ஆகையால் அந்த அந்த பாதிப்பை அவர்களுக்கு கடத்த முடியாது. எனவே ஒரு தலைமுறை இருக்கின்ற போதே அந்த பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் தான் புலிகள் அமைப்பு ஒரு தலைமுறைகளை தாண்டியதாலே அழிவை நோக்கி நகர்ந்தது. அதே போலதான் தற்பொழுது தமிழ் தேசிய அரசியலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதை கடந்து பதினைந்து வருடங்களை கடந்து போய்க் கொண்டிருக்கின்றது. ஆகையால் அதன் காலமும் அதுவும் தற்பொழுது அரை தலைமுறையை கடந்து விட்டது. ஒரு தலைமுறையை முழுமையாக எட்ட இருக்கின்றது. எட்டுவதற்கு இன்னும் சுமார் பதினைந்து வருடங்கள் தான் இருக்கின்றது. அதற்குள் நாங்கள் தீர்வை நோக்கி பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போதே ஆரம்பிக்க வேண்டும். இனி இந்த இந்த அரசில் இந்த அரசில் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கலாம். அதற்குரிய சாதகமான நிலை இருக்கின்றது. இனவாதமற்றவர்களாக சிங்கள மக்கள் இப்போது இருக்கின்றார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தல் தான் இனவாதமற்ற தேர்தலாக இருந்தது. ஆகவே இனவாதம் என்பது சிங்கள மக்கள் மத்தியில் குறைந்து வருகின்றது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தாமல் போனால் இனி வருகின்ற சந்தர்ப்பங்கள் எப்படி அமையும் என்று தெரியாது. ஆகையால் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். உங்கள் இன்னும் உங்களுக்கு பணம் வேண்டும் என்று சொன்னால் நேரடியாக பொதுவெளியில் ஒரு காணொலியை பதிவிடுங்கள். நான் நான் பணம் உழைப்பதற்காகத்தான் அரசியல் இருக்கின்றேன், எனக்கு இன்னுமே நிறைய பணம் வேணும், எனது பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பூட்ட பிள்ளைகள், அவர்களது பூட்ட பிள்ளைகள், அவர்களது பூட்ட பிள்ளைகள் எல்லாம் இலகுவாக உழைக்காமல் சோம்பரியாக இருந்து சாப்பிட வேண்டும், ஆகையால் எங்களுக்கு பணம் வேண்டும் என்ற ஒரு காணொலியை பதிவு செய்யுங்கள். புலம்பெயர் தமிழர்கள் எத்தனையோ விடயங்களுக்கு பணம் கொடுத்தார்கள். அதே போல இங்கிருக்கின்ற நாங்களும் தருகின்றோம் பணம், அதை வாங்கிக் கொண்டு அப்படியே ஒதுங்கி விடுங்கள். அப்படி இல்லை, நாங்கள் போட்டியிடத்தான் போறோம் என்று சொன்னால் மக்கள் உங்களை தோற்கடிப்பார்கள். அதனை தாண்டி உங்களது நீங்க செய்த ஊழல்கள் என்னென்ன, யாரிடம் காசு வாங்கினீர்கள் என்பது தொடர்பாக எல்லாம் முழுமையாக தெரியும். இறுதி சந்தர்ப்பமாக கௌரவமாக போகட்டும் என்பதற்காக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் லைக்கா நிறுவனத்திடம் காசு வாங்கியது, அதை தவிர இரணைமடு குளம் சம்பந்தப்பட்ட ஒரு திட்டம் ஒன்று வர இருக்கின்றது, அதற்காக முற்பணம் வாங்கியது, அதை தாண்டி எவ்வளவோ விடயங்கள் சொல்வதற்கு இருக்கின்றது. அனைத்தையும் சொல்ல வேண்டி வரும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்று உருவாக்கிவிட்டு அதற்காக பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு பொது வேட்பாளருக்கு பிரசாரம் செய்ய வேண்டும் என்று எவ்வளவு வெளிநாடுகளில் வாங்கினீர்கள், எவ்வளவு உள்நாடுகளில் வாங்கினீர்கள், வாங்கிவிட்டு செலவழிக்காமல் அதை நீங்களே எடுத்துக்கொண்டீர்கள். அது தவிர கடந்த ஜனாதிபதி தேர்தல் நேரத்திலே இறுதி நேரத்திலே ஒரு புலம்பெயர் தொழிலதிபர்களிடம் பணத்தை வாங்கி தமிழ் பொது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு வேட்பாளருக்கு வேலை செய்கின்றோம் என்று கூறிவிட்டு அந்த பணத்தை எடுத்து சஜித் பிரேமதாசவுக்கு வேலை செய்தீர்கள். ஆகவே இது அனைத்துமே இருக்கின்றது. இது அனைத்தையுமே ஏன் சொல்லாமல் வெளியிடாமல் இருக்கின்றோம் என்று சொன்னால் எங்களது பாதுகாப்பிற்காக இல்ல, நான் எங்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அது தொடர்பாக நினைத்துக் கொண்டு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கவில்லை. ஆனால் இவ்வளவு காலம் இருந்து விட்டீர்கள், எங்களை நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தி இவ்வளவு காலம் பாராளுமன்றத்தில் சென்று விட்டீர்கள், உங்களை முழுமையாக கேவலப்படுத்தக்கூடாது என்று பார்க்கின்றோம். நீங்களே கௌரவமாக ஒதுங்கி போனீர்கள் சொன்னால் உங்களுக்கு நல்லது. இல்லை, நான் போட்டியிடத்தான் போகின்றேன், நான் என்ன முளைக்கத்தான் போகின்றேன் என்று நாடாளுமன்ற தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்வது தொடர்பான தகவல் கிடைக்கும் பட்சத்தில் ஒவ்வொருவர் தொடர்பாகவும் அனைத்தும் வெளியிடப்படும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றோம். நீங்களே முடிவெடுங்கள், ஒட்டுமொத்தமாக விலகுகின்றீர்களா இல்லது ஒதுங்குகின்றீர்களா என்று. ஆனால் இன்னொரு விடயத்தையும் சொல்ல வேண்டும், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அனைவருமே கெட்டவர்கள் இல்லை, ஒரு சிலர் ஒரு சிலர் மனச்சாட்சி உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஆகையால் அவர்கள் போட்டியிடுகின்ற பட்சத்தில் அவர்கள் மீது குற்றச்சாட்டு இல்லாமல் இருக்கலாம். எனவே அப்படியானவர்கள் தற்போது நாங்கள் ஒதுங்குகின்றவர் சொல்லுகிறார்கள். ஒருவேளை அவர்கள் போட்டியிட வந்தால் அவர்கள் தொடர்பாக சொல்வதற்கு குற்றச்சாட்டுகள் இல்லை. ஆனால் இதில் பல பேருக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, அதுவும் ஆதாரத்துடன் இருக்கின்றது, அது உண்மையாகவும் இருக்கின்றது, அதற்கான ஆதாரமும் இருக்கின்றது. ஆகையால் இன்னும் கொஞ்ச நாள் தான் இதுக்கு கொஞ்சம் யோசித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராச ஜெயகாந்தன்.